ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா tirupur மாவட்டம் kangeyam த்துக்கு அருகில் உள்ள சிவன் மலைக்கு தாங்க வந்திருக்கோம். கோயிலுக்கு போக 496 படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லை படிக்கட்டில் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கோயில் வரையுமே போகிற பஸ் வசதியும் இருக்குது. இங்கே நீங்கள் பஸ்ஸில் போய்க்கலாம் மேலே வரையுமே. அதுவும் இல்லை நம்ம ஓன் வெஹிக்கிளில் தான் போகிறோம், அதாவது சொந்த வாகனத்தில் போய்க்கலான்னாலுமே நீங்கள் கார்லேயோ டூ வீலர்லேயோ வந்தாலுமே அதுக்கு தார் வழிச்சாலை இருக்குது, அதில் போய்க்கலாம். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில் இது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் Sivan malai அப்படின்னு சொல்லப்படுது. பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்படுது. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். இங்கே ஸ்தல விருட்சம் வந்து தொரட்டி மரம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து தீர்த்தம் கொண்டு போகிறாரு மேலே கோயிலுக்கு. நம்ம எப்பயுமே மலை ஏறும்போது இப்போ இவர் நடந்து போகிறார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி இப்படி நடந்து போனோம்னா கால் வலியெல்லாம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. படி ஏறிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சின்ன சாமி சன்னதி இருந்துச்சு. அங்கே தான் சரி பார்க்கலான்னு போனால் நிச்சயமாக பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போச்சு. நம்ம கோயிலில் தான் இருக்கோமான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. நான் நிஜமாக எதிர்பார்க்கல இப்படி இருக்கும்னு சொல்லி. இந்த செவுத்துல பாருங்களேன், நிச்சயமாக ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. தயவு செஞ்சு இதை இந்த வீடியோ யார் பார்த்துட்ருக்கீங்களோ, எந்த தம்பி தங்கச்சி யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இப்படி செய்யாதீங்க. எந்த ஒரு இந்த கோயிலில் மட்டும் கிடையாது, வேறு எந்த கோயில்லையும் இப்படியெல்லாம் தயவு செஞ்சு எழுதாதீங்க. நம்ம கோயிலுங்க, நம்ம தாங்க பாதுகாக்கணும், நம்ம தாங்க நல்லா பார்த்துக்கணும். பாதுகாக்க வேண்டிய நம்மளே இப்படியெல்லாம் எழுதலாமா? ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் அவங்க எல்லார்ட்டையும், தயவு செஞ்சு உண்மையாக ரிக்வெஸ்ட்டாக தான் கேட்டுக்கிறேன். யாருமே இனிமேல் எந்த கோயிலும் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் எழுதாதீங்க. இந்த கோயில் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இந்த கோயிலின் சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமான் பக்தர்களின் கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும், அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நியமம். மற்ற திருத்தலங்களை பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு வந்து பிள்ளையாருக்கு தான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான். இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபம் ஒன்று எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும்.
சிவன் மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோயில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பு இங்கு கிடைக்கும். சிவவாக்கிய சித்தர் இன்னும் கோவிலின் உள் பிரகாரத்தில் உள்ள குகையில் வசித்து வருவதாக நம்பப்படுகிறது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே வர பக்தர்களோட நம்பிக்கை. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.